நண்பர்களே, இன்றைக்கும் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் தாலுகாவில் நின்றுட்டுருக்கோம். சதன் ரயில்வே ரயில்வேவிலே ரொம்ப பெரிய ரயில்வே ஜங்ஷன் சொல்லுகிற ஜங்ஷனில் இதுவும் ஒன்று. இப்போ நீங்கள் பார்க்குற அந்த இடம் வந்து ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு வருஷத்துக்கு பழமையான அந்த ஒரு ரயில்வே சுரங்கப்பாதை இது. இதை டனல்னு அப்படி அழைக்கிறாங்க. பெரும்பாலும் நீர் கசிவு ஏற்படும், மழை காலத்தில் தண்ணி நிற்கும். ஆனால் இதை ரெகுலராக பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதை நான் உங்களுக்கு இன்றைக்கி காட்ட போகிறோம். இந்த பாலத்துக்கு என்ன பேர் தம்பி?
ரெட்டைங்க வர
ரெட்டக்கண்
வராபு.
ரெட்டக்கண் பிரிட்ஜ் இது பேர். வாங்க உங்களுக்கு காட்டுறோம். கொஞ்சம் இருளாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எப்படி இது வந்து பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்டதுங்க. மேலே தூக்கி காட்டுங்க. கொஞ்சம் இருளாக தான் தெரியும். அரக்கோணம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எஸ்ஆர் கேட்டுக்கு போகிற வழியில் இந்த முக்கியமான பாலம் இருக்குது. இந்த வலது பக்கம் திரும்பினீங்கன்னா காவனூர் போகிற வழி, சில்வர்பேட்டை, காவனூர், தலித் நகர் போகிற வழி. இந்த பக்கம் ரயில்வே ஸ்டேஷன். இப்படி காட்டுங்க. ஓகே, நேரம் தூக்கி காட்டுங்க. டாக்டர் பாபா சாஹேப் பி ஆர் அம்பேத்கருடைய சானிட்டரி ஆர்ச். அரக்கோணம் ஒரு அற்புதமான ஏரியா. பழங்கால தமிழர்கள் வாழ்ந்த நினைவிடங்கள்லாம் அங்கே இருக்குது. கூடியம் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, கூடியம். போதும், கட் பண்ணிடுங்க.